My name is Mercy Lydia Rastafari Christi Assembly, living in Perambur, Chennai. நான் யார் தெரியுமா? நான் தான் ஏமி கார்மைக்கேல். என்னோட அப்பா பேரு டேவிட் கார்மைக்கேல். என்னோட அம்மா பேரு கேத்ரின் கார்மைக்கேல். என்னோட date of birth December sixteen eighteen sixty seven. வட அயர்லாந்தில் பிறந்தேன். என் ஃபேமிலி ரொம்ப தேவ பக்தியால நான் சின்ன வயசுலயே ஏசப்பாவே ஏத்துக்கினேன். நான் பிறந்த நாத்துல எல்லாருக்குமே ப்ளூ கலர்லாம் கண்ணு இருந்தது. ஆனா எனக்கு மட்டும் தான் ப்ரௌன் கலர்லாம் கண்ணு இருந்தது. அப்ப எல்லாமே என்னை பார்த்து கிண்டல் பண்ணாங்க. அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏசப்பா கையில ப்ரேயர் பண்ணி ப்ளூ கலர் கண்ணு வேணும் ப்ரேயர் பண்ணேன். அப்போ அப்போ கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் பெரிய பொண்ணு ஆயிட்டேன்னு இந்தியால ஊழியர் செய்ய போகாகத்தான் அங்க இருந்தா எல்லாருக்குமே பிரவுன் கலர்ல கண்ணு இருந்தது. அப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்தியால ஊழியர் செய்ய போகாகத்தான் ஏசப்பா எனக்கு பிரவுன் கலர்ல கண்ணு கொடுத்துக்கிறாங்க. ஏசப்பாக்கு நான் நன்றி சொன்னேன். அந்த டைம்ல நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் இருந்தது. அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அதை விட ஏசப்பா என்னை ஊழியத்துக்கு வாசனை சத்தத்தை அதிகமா கேட்டுன்னு இருந்துச்சு. நிறைய நாடுகளுக்கு போய் ஏசப்பாக்கு ஊழியம் செஞ்சேன். என்னை டுவெண்ட்டி செவன் ஏஜ்ல பெங்களூருக்கு போனேன். அதுக்கப்புறம் திருடான் வேலைக்கு போனேன். நிறைய சின்ன பிள்ளைங்களையும் பெண் பிள்ளைங்களையும் கெட்ட காரியங்களையும் காப்பாற்றி ஏசப்பா எனக்கு உதவி செஞ்சாங்க. காப்பாற்றி பிள்ளைங்களுக்காக நைன்டீன் நாட் ஒன்ல டோனா ஊர் ஐக்கியத்துக்காக ஸ்டார்ட் பண்ணேன். நான் தேர்ட்டி ஃபைவ் புக்ஸ் ஏறி அதில் கச்ச பணத்தை டோனா ஊர் ஐக்கியத்துக்காக செலவு பண்ணேன். அந்த சுச பண்ணைக்காக நான் இந்தியாவுக்கு வந்தேன். அந்த டீனேஜ்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லா பிள்ளைங்களையும் காப்பாற்றி ஊழியர் செய்ய ஏசப்பா என்ன பயன்படுத்தினாங்க. அன்பு இல்லாமல் கொடுக்க முடியும், ஆனால் கொடுக்காமல் அன்பு கூட முடியாது. Thank you.